வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க நலமுடன். அன்பானவர்களே, நாம் இன்றைக்கு அறிந்து கொள்ள இருப்பது சிறுநீர் பாதையில் ஏற்படக்கூடிய எரிச்சல், அடிக்கடி மலம் கழித்தல். இந்த பிரச்சனைக்கு தீர்வளிக்கக்கூடிய எந்த தீய பக்க விளைவுகளுமே இல்லாத சிறப்பான பலனை அளித்து நிவாரணத்தை தரக்கூடிய நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை அறிந்து கொள்ள இருக்கிறோம். ஊட்டச்சத்து இல்லாத கண்ட கண்ட துரித உணவுகளை சாப்பிடுவதாலும், பல இடங்களில் தண்ணீர் மாறி மாறி அருந்துவதாலும், செரிமானமாகாத உணவு இவற்றால் குடல் புண்ணாகி கிராணி என்கிற I B S, irritable bowel syndrome என்கிற நோய் ஏற்படுகிறது. இதனால் சாப்பிடாத போதே வயிறு மந்தமாக இருக்கும், சாப்பிட்ட உடனே மலம் உடனே கழிக்க தோன்றும், அடிக்கடி வயிறு ஊதி இருக்கும். இந்த உடல் அதிக உஷ்ணம், காரம், புளிப்பு இவையெல்லாம் நிறைந்த உணவுகளை சாப்பிடுவதாலும், மாத்திரைகளை அதிக வருஷங்களுக்கு மாத்திரைகளை எடுத்துக்கொள்வதாலும், தாம்பத்தியத்திலேயே அதீத ஈடுபாடு கொள்வதாலும், மது அசைவம் விரும்பி சாப்பிடுவதாலும், இது போன்ற பல காரணங்களால் சிறுநீர் பாதையிலேயே ஒரு வேக்காடு அதை அவிந்து அது புண்ணாகி சிறுநீர் கழிக்கும்போது எரிச்சலை உண்டாக்கும், குத்தலாக இருக்கும். இது போன்ற பிரச்சனைகளிலிருந்து எளிதாக விடுபட உதவுவது சப்ஜா விதை. இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இந்த சப்ஜா விதையினுடைய மருத்துவ பண்பை பார்த்தோம்னா, அந்தர்ஸ் நிக்தகாரி டெமில்சன்ட் தாதுக்களினுடைய எரிச்சலை தணிக்கக்கூடிய சிறப்பு பண்பு உள்ளது. இந்த சப்ஜா விதையினை வாங்கி வந்து தினசரி இரவு படுக்கைக்கு போகும் முன்னால் ரெண்டு ஸ்பூன் எடுத்து காய்ச்சிய பாலில் போட்டு சிறிது நேரம் கஞ்சி போல குழகுழப்பாக ஆக்கி அதோட தேவையான அளவு நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா, இதை அந்த ரெண்டு ஸ்பூனை போட்டு இந்த காய்ச்சின பாலில் போட்டிங்கன்னு நீங்கள் குழப்பினீங்கனால கஞ்சி போல் வரும், குழ குழன்னு இருக்கும். அதோட தேவையான அளவு கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் சேர்த்து சாப்பிட்டு வந்தோம்னா மலச்சிக்கல் இல்லாமல் இருக்கும். உடலில் அதிக வெப்பத்தை தணித்து சிறுநீர் பாதையில் உள்ள எரிச்சல் நிற்கும், சிறுநீர் பாதையில் உள்ள புண்ணு ஆறிவிடும். இந்த அடிக்கடி மலக்கொட்டல் உள்ளது பிரச்சனை ஒரு கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். எனவே இந்த எளிமையான நமது பாரம்பரிய தமிழ் மருத்துவ முறையை பிரச்சனையுடையோர் பயன்படுத்தி பலனடையுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி. வாழ்க நலமுடன், வாழ்க வளமுடன்.